வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் ரஞ்சித். இன்றைக்கி ஒரு கதை சொல்ல போகிறேன், குட்டி கதை சொல்ல போகிறேன். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய அக்கா வீட்டு ஃபங்க்ஷனுக்காக ஒருத்தர் தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட் நேரத்தில் கிளம்புறாரு. தன்னுடைய அக்கா வீட்டு ஃபங்க்ஷனுக்காக போகணும்னு சொல்லிட்டு கிளம்பி போய்கிட்டு இருக்காரு. நைட் நேரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மணி ஒரு 10, 10:30 ஆயிடுச்சு. சாப்பிட்டாரு. சாப்பிட்டு வண்டியில் போய்கிட்டு இருக்காரு. வண்டியில் போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கும் இருட்டு, சும்மா கும் இருட்டு, பார்க்கவே பயமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இருட்டு. அப்படி இருக்கும்போது ஒரு சல்லுன்னு ஒரு வெளிச்சம் வருது. என்னடா அப்படின்னு பார்த்தா தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கொலுசு, அதாவது நடு ரோட்டில் கிடக்கு. அந்த லைட் வெளிச்சம் அந்த கொலுசில் பட்டு சும்மா ரிஃப்ளெக்ட் ஆகுது பாருங்கள். பார்த்ததும் ஆஹா என்னடா ஒரு கொலுசு கிடக்கு, போய் எடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாப்புல. இன்னமும் கிடக்குதே அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலான்னு பார்க்குறாரு. அப்படி இருக்கும்போது காது பக்கத்தில் ஒரு சத்தம் கேட்குது. நிறுத்தாத நிறுத்தாத வண்டியை நிறுத்தாத அப்படின்னு சொல்லி அந்த சத்தம் கேட்குது. என்னடா அது, எவன்டா அது வண்டியை நிறுத்தாத சொல்கிறது, நான் நிறுத்துவேன்டா, போய் எடுப்பேன்டா, ஏன்னா நான் பெரிய தைரியசாலிடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெண்ணா என்ன பண்ணுறாப்புல, வண்டியை நிறுத்திக்கிட்டு போய் அந்த கொலுசை எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிறாப்புல. சாஹா நல்ல கொலுசாக இருக்கே, நல்லா வெயிட்டாக இருக்கே, சரி ஓகே ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா போகும், சரி ஓகே செலவுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட்டில் தூக்கி வச்சுட்டு இந்த மனுஷன் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காப்புல. அப்படியே போய்கிட்டே இருக்காரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த கொலுசு சத்தம் கேட்குது. ஜல் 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 அப்படின்னு கேட்குது. என்னடா அது, பாக்கெட்டில் தான் வச்சுருக்கோம், எவனோ நடந்து போகிற மாதிரி சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லி அப்படியே பின்னாடி பார்க்குறாப்புல. ஆனால் ஒன்றும் இல்லை, யாரையும் காணோம். சரி ஓகே வண்டியில் போவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயின்னு அப்படியே போய்கிட்டு இருக்காப்புல. ஏன்னா ஒரு கொஞ்சம் தைரியசாலி, அதனால் இருட்டில் பயப்படலாம் மாட்டார் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பயந்துக்கிட்டே உள்ளுக்குள்ளே பயந்துக்கிட்டே தான் வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கான். பய உள்ள அப்படியே போயிட்டுருக்கேன் பாருங்கள். அப்படியே ரொம்ப அப்படியே வேகமாக போய்கிட்டு இருக்கேன், விரட்டி போய்கிட்டு இருக்கேன், சர் அப்படின்னு போய்கிட்டே இருக்கேன். போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஃபோன் ரிங் ஆகுது. கர் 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 அப்படின்னு ரிங் ஆகுது. யாரா அப்படின்னு சொல்லி ஃபோனை எடுத்து பார்க்குறேன். பார்த்தா அவங்க வீட்டில் இருந்து, டேய் என்னடா கிளம்பிட்டியா, இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு, என்னடா எங்கடா வந்துக்கிட்டு இருக்க, சீக்கிரம் வாடா அப்படின்றாங்க. ஆடா வந்துக்கிட்டு இருக்கேன்டா இருங்கடா அப்படின்னு சொல்லி இந்த பையன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி வா வா, உனக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், வந்து சாப்பிட்டு தூங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா வர்றேன்டா, வெண்ணைங்கடா வெங்கடா சொல்கிறா அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பையன் என்ன பண்ணுறேன், ஃபோனை வச்சுட்டு சர் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வண்டியில் போய்கிட்டே இருக்கான். டுர் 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 டுர்னு போய்கிட்டே இருக்கான். வண்டி அணத்தி போய்கிட்டே இருக்குது. அப்போ பார்த்தா ரோட்டில் ரொம்ப தூரத்தில் லாங்காக ஒரு போலீஸ்காரர் நின்றுக்கிட்டு இருக்காரு. வண்டியெல்லாம் வழிமறிச்சிக்கிட்டே இருக்கார். வர்ற வண்டியெல்லாம் வழிமறித்து காசை பிடுங்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆஹா இவன் பார்த்துட்டான், உஷாராயிட்டான். ஆஹா என்னடா ஒரு போலீஸ்காரர் நிற்கிறாரு, போனோம்னா காசை பிடுங்கிடுவாரு, பாக்கெட்டில் வேறு ஒரு கொலுசு வச்சுருக்கான், அதையும் சுட்டுட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். ஆஹா சரி ஓகே வண்டியை நிறுத்த வேண்டாம், நம்ம பார்க்காத மாதிரியே வண்டியை ஓட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வண்டியை ஓட்டிட்டு போய்கிட்டு இருக்கேன். கரெக்டாக அடித்தாரு பாருங்க டார்ச் லைட்டாக அவன் மண்டையில், டேய் வண்டியை நிறுத்துடா அப்படின்னு சொல்லி. சரி என்ன பண்ணுறது, வா சரி வண்டியை நிறுத்துவோம், நம்மள்ட்ட தான் லைசன்ஸு எல்லாமே இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிறுத்திட்டு போகிறேன். போய் கேட்குறேன், என்ன சார் அப்படின்னா, எங்கடா போய்கிட்டு இருக்க? இந்த மாதிரி அக்கா வீட்டு விசேஷம் சார், அதனால் வண்டியில் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். ஏ என்ன அக்கா வீட்டு விசேஷமா, அதுக்கு இந்த நேரம் தான் கிடச்சிச்சா, காலையில் போக வேண்டியதானே, இல்லை பஸ்ஸில் போக வேண்டியதானே, வண்டியில் நீ பாட்டு தன்னந்தனியாக போய்கிட்டு இருக்க, இதெல்லாம் ராபரி ஏரியாடா, அடிச்சு போட்டு வண்டியை பிடுங்கிட்டு போயிடுவாங்க, இப்படிலாம் போகாதா தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, பயமுறுத்துறீங்க, இப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், நான் பார்த்துக்குவேன் சார், போயிடுவேன் சார் அப்படின்றா. எங்கே லைசன்ஸை கொடு, எங்கே ஆர்சி புக்கை கொடு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கி செக் பண்ணுறாரு. செக் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஓகே எல்லாம் கரெக்டாக இருக்குது, சரி ஓகே போ போ பார்த்து போ, சோதானமாக போ அப்படின்னு சொல்லிட்டு அவரும் விட்டுட்டார். இவனும் அப்படியே வண்டியில் போய்கிட்டு இருக்கான். போயிட்டு இருக்கும்போது யோசிக்கிறான், என்னடா வழிப்பறி உள்ளா ஏரியான்றாங்க, நம்மளே பெரிய வழிப்பறி உள்ள ஆள் தானே, நம்ம என்ன நம்மள்கிட்ட பறிச்சுட்டு போயிட முடியுமா அப்படின்னு சொல்லி அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் வண்டியில் போய்கிட்டே இருக்கான். போயிட்டே இருக்கும்போது மறுபடியும் அவனுடைய காது கிட்ட வந்து ஒரு சத்தம் கேட்குது. அந்த கொலுசை கீழே போட்டுரு, அந்த கொலுசை கீழே போட்டுரு, பாக்கெட்டில் வைக்கும்போது உனக்கு ஆபத்து வந்துருண்டா பக்கி அப்படின்னு சொல்லி கேட்குது. கொலுசை கீழே போடு, கொலுசை என்ன எடுத்துகிட்டு போய் நீ போய் எடைக்கு போடலான்னு பார்க்குறியா? அப்படிலாம் போட முடியாதா, நான் எடுத்தது எனக்கு தான், ஜலக்கு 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 ஜலக்குன்னு சொல்லிட்டு அந்த கொலுசு எடுத்துகிட்டு அவன் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கான். திடீர்னு பார்த்தா ஒரு கருப்பு உருவம் வண்டிக்கு முன்னாடி சர்ருன்னு போகுது பாருங்க. அவன் அப்படியே பயப்படுவான்னு பார்த்தா ஆனால் பயப்படல. என்னடா பயப்படல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவன் சரியாக கவனிக்கல. மறுக்கா மறுக்கா வருது சர்ருன்னு சர்ருன்னு வரும்போது பயப்படுறான். என்னடா ஏதோ ஒன்று கிராஸ் ஆகுது, ஒருவேளை அதை திருட்டு பக்கிகளாக இருக்குமோ, வண்டியை பிடுங்கிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு நினைக்கிறான். இவங்க வண்டி பிடுங்குற கும்பல் மாதிரி தெரில, வேறு ஏதோ கும்பல் மாதிரி தெரியுது அப்படின்னு நினைக்கிறான். திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு கருப்பு உருவம் அப்படி சர்ருன்னு வந்து அப்படி நிற்கிது. வண்டியை நிறுத்து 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 அப்படின்னு நினச்சிட்டேன். ஆஹா வந்துட்டாயடா, வழிப்பறி கும்பல் வந்துட்டாயடா, வண்டியை பறிச்சிருவாயடா, ஆனால் வண்டியை நிறுத்தாத நிறுத்தாத கைக்குள்ளா அப்படின்னு சொல்லி அவன் காதுக்குள்ளே அவன் மைண்டுக்குள்ளே அப்படியே மைண்ட் செட்டு கேட்குது. சரி என்ன பண்ணுறது, சரி ஏதோ ஹெல்ப்புக்காக கேட்பான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை சரக்குன்னு நிறுத்துறான். என்னங்க அப்படின்னு, தம்பி பஸ்ஸு விட்டுட்டேன் தம்பி, என்ன பண்ணுறது, கொண்டு போய் என்னை அங்கனக்குள்ளே விட்டுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். பஸ்ஸை விட்டுட்டீங்களா? அங்கே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, என்னை அங்கனக்குள்ளே விட்டிங்கன்னா பஸ் ஏறி போய்க்குவேன், ஏதாவது கொஞ்சம் உதவி தம்பி, என்ன பண்ணுறது, கொஞ்சம் இறக்கி விட்ருங்களேன். இந்த மோட்டர்ஸில் வண்டியை நிறுத்தினாங்க, உச்சா போயிட்டு வர்றதுக்குள்ளே வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டேன். நானும் என்ன பண்ணுறது, விரட்டி விரட்டி பார்க்குறேன், ஒருத்தரும் ஒரு பஸ்ஸையும் காணோம். நீங்கள் தான் வந்தீங்க, கொஞ்சம் உதவியாக இருக்கும், என்னை அங்கனக்குள்ளே இறக்கி விட்ருங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு கேட்குறேன். சரி பார்க்க பெரிய ஆளாக இருக்கேன், சரி என்ன பண்ணுறது உதவின்னு கேட்குறேன். சரி ஓகே கொண்டு போய் இறக்கி விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவனு வண்டியில் ஏறுங்க சார் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறேன். போகும்போது அப்படியே பேசிட்டு போகிறேன். சரி நீங்கள் எந்த ஊர் என்ன ஏது அப்படின்னு கேட்குறேன். நான் இந்த மாதிரி மதுரை பக்கங்க அப்படின்னு சொல்லிட்டேன். சரி அப்படியா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் கொண்டு போய் அவனுக்குள்ளே இறக்கி விட்டு இவன் பாட்டுக்கு வண்டியில் போ லா லலா லா லலா அப்படின்ட்டு பாட்டு பாடிக்கிட்டே போய்கிட்டு இருக்கேன். தான் மறுபடியும் ஃபோனு ரிங் ஆகுது. என்னடா அப்படின்னு கேட்குதுன்னு பார்த்தீங்களா? ஏன்னா ஃபோனை அவன் வைப்ரேட்டில் வச்சுருக்கேன், அதனால தான் அப்படின்னே கேட்குது. இவன் ஃபோனை எடுக்கிறான். எடுத்து பார்த்தா மறுபடியும் வீட்டில் இருந்து அடிக்கிறாங்க. அடே எங்கடா வந்துக்கிட்டு இருக்க, இவ்வளோ நேரம் இன்னும் காலம் காணோம், ஏமா வர வேணாமா, சும்மா சும்மா ஃபோனை போட்டுக்கிட்டே இருக்க, வண்டியை ஓட்டுறதா உன்கிட்ட பேசிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கிறதா, இப்போ வந்து எங்கேயா கீழே விழுகிறதா, கப்பி பயவா, ஃபோனை வைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு சர்றன்னு மறுபடியும் போய்கிட்டே இருக்கேன். போயிட்டே இருக்கேன். திடீர்னு பார்த்தா மறுபடியும் கொலுசு சத்தம் கேட்குது. ஜல் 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 அப்படின்னு கேட்குது. என்னடா இந்த தடவை சத்தம் ரொம்ப ஓவராக கேட்குது அப்படின்னு பயப்படுறேன். பார்த்தா முன்னாடி ஒரு லேடி வந்து நிற்கிது. ச வண்டி அப்படின்னு சொல்லி இவனும் வண்டியை நிறுத்துறான். நிறுத்தினா, இவங்க இங்கே வர்ற வழியில் ஒரு கொலுசு பார்த்தீங்களா, அது என்னோட கொலுசு தான், தவற விட்டுட்டேன். இந்த ஒத்த கொலுசை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் எதுவும் பார்த்துருந்தா எடுத்திருந்தா என்கிட்ட கொடுத்துருங்களே அப்படின்னு சொல்லி அந்த லேடி கேட்குது. இல்லைங்களே, நான் அந்த மாதிரி எதுவும் பார்க்கலையே அப்படின்னு சொல்லி தலைவன் அப்படியே மனுப்புகிறான். இருந்தாலும் அந்த லேடி மறுபடியும் கேட்குது, தன்மையாக கேட்குது. ஏன்னா இந்த பக்கம் வேறு யாரும் வரல, நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன், நீங்கள் மட்டும்தான் வந்திருக்கீங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்துருக்கலாம், பார்த்துருக்கான வாய்ப்பு இருக்குது, எடுத்திருக்கலாம், எடுத்திருக்கான வாய்ப்பு இருக்குது, ஸோ அதை கொடுத்துருங்களே அப்படின்னு சொல்லி அந்த லேடி கேட்குது. இவன் என்ன பண்ணுறான், சரி ஓகே கண்டுபிடிச்சிட்டாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்க அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு மழுப்புறான். திடீர்னு பார்த்தா அந்த பொம்பளை சட்டையை பிடிச்சிருச்சு. டேய் நீ தான் கொலுசை எடுத்தேன்னு எனக்கு தெரியும், ஒழுங்காக கொலுசை கொடுத்துரு, கொடுக்காம போன நீ கொலையாயிருவ தெரியுமா அப்படின்னு சொல்லுது. ஆ அடே போமாங்கிட்டு, நானே வண்டியில் விரட்டி போய்கிட்டு இருக்கேன், வீட்டிலேருந்து சும்மா போன் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஏதாவது காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காத, உண்மையிலே எடுத்திருந்தா கொடுத்துட மாட்டேனா அப்படின்னு சொல்லி இவன் ஏமாத்த வேலை பண்ணுறான். சரி ஓகே இது ஒன்றும் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை விட்டுச்சு பாருங்க ஒரு அடி கன்னத்தில் பளீருன்னு. தலைவன் பயந்து போய் ஆமாம் ஆமாம் நான் தான் எடுத்தேன், இந்தாங்க அந்த கொலுசு அப்படின்னு சொல்லி அந்த கொலுசை கொடுத்துட்டேன். கொலுசை கொடுக்கும்போது காது பக்கத்தில் ஒரு சத்தம், கொலுசை கொடுத்துறாத, கொலுசை கொடுத்துறாத, கொலுசு அவகிட்ட கொடுத்துறாத, அவன் ரொம்ப ஆபத்தான ஆளு, உன்னை கொன்னுருவா அப்படின்னு சொல்லி. என்னடா அது குடுன்றாங்க கொடுக்காதேன்றாங்க, நான் என்னடா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் முழிக்கிறான். கொடுக்கலாமா வேணாமா, ஏன்னா பாதி கொலுசை கொடுத்த மாதிரி கையில் அப்படி கொடுத்த மாதிரி இருக்கான். பின்னாடி இருந்து இந்த குரல் வேற கேட்குது, கொடுக்கலாமா வேணாமா, கொடுக்கலாமா வேணாமான்னு. மறுபடியும் பிடுங்கி பாக்கெட்லேயே வச்சுக்கிட்டு வண்டியை கிரிட்டுன்னு கிளப்பிட்டான். பின்னாடியே விரட்டுச்சு பாருங்க அந்த பேய். அது பேயின்னு சொல்ல முடியாது, ஒரு லேடி தான். விரட்டி வந்துக்கிட்டு இருக்க மனுஷன் அப்படியே பதறி போய்கிட்டு இருக்கேன். திடீர்னு பார்த்தா இன்னொரு 4 கும்பல் முன்னாடி வந்து விழுகிறாங்க. விழுந்து அவங்கிட்ட இருக்க வண்டியை பிடுங்கிட்டாங்க. பிடுங்கி சப்பு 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 சப்புன்னு 4 அடி அடித்து வண்டியை குர்றா, நாங்கள்லாம் பெரிய வழிப்பறி கும்பல் தெரியுமில சொன்னாங்களா? ஆமாம் ஆமாம் உங்களை பற்றி அப்போ தான் சொன்னார் வரும்போது போலீஸ்காரரு, நீங்கள் தானா அது? சரி சரி வண்டியை வேணால் பிடிங்கிங்க, என்னை அங்கனக்குள்ளே இறக்கி விட்ருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்டே வண்டியை கொடுத்துட்டு வண்டியில் பின்னாடி உட்காந்துக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கேன். போகும்போதே அப்படியே நைஸாக போலீஸுக்கு ஒரு போனை போட்டு விட்டேன். 100க்கு போனை போட்டேன். அப்படியே லைன்லேயே இருக்கும்போது அப்படியே அவன்கிட்ட பேச்சை கொடுக்குறேன். யாருன்னு நீங்கள் இவ்வளோ தைரியமாக இந்த இருட்டில் வந்து வண்டியெல்லாம் வழிப்பறி பண்ணுறீங்க, எந்த ஊருண்ணே நீங்கள், இவ்வளோ தைரியமாக இருக்கீங்களே அப்படின்னு பேசவும் அவங்களாம் அப்படியே, நாங்கள்லாம் யார் தெரியுமா, இந்த ஏரியாடா, நாங்களாம் ரொம்ப பெரிய தைரியமான ஆள், எந்த இருட்டுலேயும் கும்பு இருட்டுலேயும் வருவோம் போவோம், யார்கிட்டையும் வண்டியை பிடுங்குவோம் போவோம் அப்படின்னு சொல்லி அப்படியே அப்படியே டீட்டெயிலெலாம் இவங்க கேட்குறேன், இவங்க சொல்கிறாங்க. அது அப்படியே அங்கே டேப் ஆகிக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா சைலன்ஸ் வச்ச வண்டி சும்மா விங் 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 விங்னு முன்னாடி வந்து நிற்கிது. இறங்குறாரு ஒரு போலீஸ்காரரு. அதை பார்த்ததும் அம்புட்டு வேறும் வண்டியை கீழே போட்டுட்டு ஒரே ஓட்டம் அந்த முள்ளுக்காட்டுக்குள்ளே ஓடிட்டாங்க. அப்போ பார்த்தா கையை வந்து அந்த போலீஸ்காரர் கொடுக்காரு, தம்பி வெல்டன், இப்படி தான் இருக்கணும், ரொம்ப தைரியசாலியாக இருக்கீங்களே, திருட்டு பயலுள்ளே கும்பல அவங்களோடய போய் அவங்கள்ட்டே உள்ள கதையெல்லாம் கேட்டு தெளிவாக வர வச்சுட்டீங்க, ரொம்ப நன்றி, இப்படி தான் இருக்கணும் தம்பி, உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அந்த போலீஸ்காரர் இந்த முதுகில் தட்டி கொடுத்துட்டு கிளம்பிட்டார். இதோட இந்த பாகம் முடிஞ்சிருச்சு. ஆனால் அடுத்த பாகம் சீக்கிரம் வரும். கொலுசு சத்தம் கேட்குது ரத்தம்.